எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் நேயர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களை ஈர்க்கக்கூடிய அல்லது அதை தரக்கூடிய ஒரு ரகசியம் என்றால், சில விஷயம் கண்ணுக்கு தெரியும், சில விஷயம் கண்ணுக்கு தெரியாதிருந்து ஏதோ ஒரு செயலை செய்துவிடும். அந்த சூரியனிலிருந்து ஒளி வருகிறது என்ற புரிதல் நமக்கு எப்போது ஏற்படுகிறது? வெளிச்சம் ஒன்று கண் உணர்கிறது. மற்றொரு வகையிலே வெயிலிலே போகும்போது நம்முடைய தோளிலே படும்போது அந்த சுடுதல் என்ற அந்த உணர்ச்சி இருக்கிறது. ஆனால் சில விஷயம் இருக்கிறது. இந்த புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த அகச்சிவப்பு இவையெல்லாம் நாம் உணர முடியாது, ஆனால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இது அறிவியல் விதி. இதுதான் இந்த ஜோதிட குறிப்புக்குள்ளும் அதனை ஏற்றி உங்களுக்காக இந்த பதிவினை தருகின்றேன். எப்படி எதிரிகள் கதறப்போகிறார்கள் என்றால், உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ஏழரை சனி கர்ம வினைக்கான பயனை தந்திருப்பார். இப்போது புரிந்திருக்கும், இந்த ஜென்மத்திலே தவறே செய்யவில்லை என்றாலும் கூட எப்படி இருந்தாலும் எது எப்படி எடுத்தாலும் ஒரு துன்பம், ஒரு துயரம், ஒரு தடை, ஒரு தாமதம் என்றிருந்த நிலைகளிலிருந்து இப்போது அகன்று அற்புதத்தை தரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய நல்ல சக்திகள் வரக்கூடிய சமயத்துல, இதே சமயத்துல சில உக்ர சக்திகளும் இணைகிறது. அதனால்தான் அசுரர்கள் இணைக்கும் அஸ்திரங்கள் என்று நான் போட்டிருக்கின்றேன். அஸ்திரங்களை அடுத்தவர்கள் நம்மிடம் இந்த பலம் இருக்கிறது, அதனால் சீண்டக்கூடாது என்ற அந்த நிலைக்கு உங்களை உயர்த்திவிடக்கூடிய அமைப்பை இந்த பிரபஞ்சமானது தருகிறது. சரி, அது அப்படி என்ன சக்தி என்று இந்த பதிவிலே பார்ப்போம். மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது குரு பகவானுடைய அந்த வீடு, ஜோடியாக் சைன், ராசி மண்டலத்திலே குருவினுடைய ராசி மண்டலம். அங்கு குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம் மற்றும் புதன் நட்சத்திரம் இருக்கும். இந்த நிலை 12ஆம் இடத்திலேயும் குருவினுடைய நட்சத்திரம் ஆகையினால ஏதோ ஒரு வகையில தனத்தை உங்கள் கையிலே நிறைக்க, இதே சமயத்திலே இரண்டாம் இடத்துல ராகு இருப்பார். கையிலேயும் பையிலும் பணம் வந்தால், 100 ரூபாய் வந்தால் அதில் நிச்சயமாக 20 ரூபாய் ஏதோ ஒரு வீண் விரைய செலவை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மன கலங்காமல் உங்களுடைய வருங்காலத்தை வசந்தமாக்குவதற்கு, நிம்மதியை தருவதற்கு, ஓய்வு வாழ்க்கை, ரிட்டையர்ட் லைஃபை சிறப்பாக ஆக்குவதற்கான செலவென்று நினைத்து முன்னேற வேண்டும். சரி, இது என்ன 2025 முதல் 2030 வரை அப்படி என்ன ரகசியம் என்றால், சனி பகவான் இந்த மூன்றாம் இடத்திலே ஒரு 2.5 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 2027 மத்திய வாக்கு வரை இருப்பார். அதன் பின்பு சனி பகவான் நான்காம் இடத்திற்கு சென்று உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருப்பார்.
இப்போது ராசியிலே உச்சம் அடையக்கூடிய செவ்வாய், மகர ராசியிலே உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் மெதுவாக இருந்தாலும் கூட திடீரென்ற வேகத்திலே வெற்றி பெற்று விடுவார்கள். அதுதான் மகரத்தினுடைய குணம். அது மட்டுமல்லாமல் இந்த சம காலத்தில் இந்த 5 ஆண்டுகளிலும் குருவின் வீட்டில் சனி இருக்கும் போதும் உங்களுக்கு எப்படியாவது உங்களை வீழ்த்தியவர்களை வீழ்த்திவிட வேண்டும், அதற்கு அச்சம் தரக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வு என்பது வரும். அதற்கு சாமர்த்தியத்தை கையாள்வீர்கள். சட்ட சிக்கல் இல்லாமல், இந்த சவுத் தமிழ்நாட்டிலே சொல்வார்கள், சத்தம் கட்டாம வேலையை செய்யறதுன்னு. இதுபோல் உள்ளடி வேலைகளை செய்வதற்கு இந்த கிரகநிலை. ஏனென்றால் சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கும் போது சில குரூரங்களை விளைவிப்பார். இதற்கு சிறந்த உதாரணமாக 2019 குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் இருந்த போதுதான் அது மகரம் மட்டுமல்ல, உலகத்தையே பிடித்து வைத்திருந்த நிலை, உலகத்திற்கே ஒரு அரெஸ்ட் வாரண்ட், எல்லோரும் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கக்கூடிய நிலை. வெளியிலே சென்றால் வருவோமா வரமாட்டோமா, வெளியிலே சென்றால் கொரோனா பிடிக்கிறதோ இல்லையோ காவல்துறையினர் பிடித்து கொண்டார்கள். உலக அளவிலே இது நடந்த விஷயம். ஆகையினாலே இப்படி ஒரு நிலை. ஏனென்றால் வெளியே வர கட்டுப்பாடுகள் இருந்தது, சில நாடுகளிலே உக்கிரமாக இருந்தது. அப்படி நிலை. இது மட்டுமல்லாமல் இது இந்த 5 ஆண்டு காலத்துல செவ்வாயினுடைய வீடான மேஷராசிக்கு சென்று அர்த்தாசிரமமாக ஆகும்போது 2027 முதல் 30 வரை அந்த மேஷ ராசியிலே சனி பகவான் அர்த்தாஷ்ட சனியாக இருப்பார். அந்த அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும் போதும் இப்போது குரூர, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று குறுக்கு வழியெல்லாம் காட்டக்கூடிய அந்த அமைப்பு, குறுக்கு வழியில சென்று வெற்றி பெற்று விடலாம் என்ற அமைப்பு என்பது இருக்கு. இதுல குறுக்கு வழி நமக்கு பிரச்சனை இல்லை, வழி செல்ல வேண்டிய இலக்கிற்கு செல்ல ஒரு குறுக்கு பாதை என்று இருந்தால் அதிலே அடையலாம். இது சில சமயங்களிலே லாபம் தரும், நேரம் மிச்சம் தரும். இந்த கார் போன்ற வாகனங்களிலே மலை உச்சிக்கு சென்று வர வேண்டும் என்றால் வளைந்து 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 செல்லும். ஆனால் குறுக்கு பாதை ஒன்று இருக்கும், ஒற்றையடி பாதை, அதில் நடந்து வந்துடலாம். இந்த மலையிலே ட்ரெக்கிங் செல்பவர்களுக்கு தெரியும். அது போன்ற லாபம் தரக்கூடிய, உடலுக்கும் ஆரோக்கியமான, உள்ளத்திற்கும் ஆரோக்கியமான, அடுத்தவரை கெடுக்காத குறுக்கு வழிகளை பயன்படுத்தும் போது இது உங்களுக்கு வருங்காலத்திற்கு நல்லதாக இருக்கும். உங்களிடம் ஏதேனும் இது போன்ற அஸ்திரங்களை, அதாவது அசுரர்கள் இணைக்கும் அஸ்திரம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ராகு இந்த சம காலத்திலே 2ஆம் இடத்துல இருக்கும் போது, அதாவது மே மாதம் 2025 2ஆம் இடத்திற்கு வருவார். அப்போது உங்களுடைய செல்வ வளத்தை உயர்த்துவார்.
பொருள் மீது இருக்கக்கூடிய அந்த ஆசை, அந்த மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங், அதை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம், இது வளர்ச்சியை தரும். ஆகையினால இப்படி ஒரு பொருள் உங்களிடம் வளர்கிறது என்றால் அப்போது பொறாமையும் வரும். அதே சமயத்துல இந்த பொருளை கண்டு அவர்கள் பயப்படக்கூடிய, பணம் அதிகம் வைத்திருக்கிறான், பணத்தை செலவழித்து சிக்கலை தந்து விடுவான் என்று பயப்படக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் இது தரும். அதுவே சமயத்திலே நான் ஏற்கனவே சொன்னேன், குருவினுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான், அதே சமகாலத்துல இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, திடீரென்று ஒரு மிகப்பெரிய பணம் அது உங்களுடைய சிறிய முயற்சியினால் வந்துவிடும். ஆனால் அதிலே ஒரு சிறு தொகை என்பது ஏதோ ஒரு விஷயத்திற்கு செல்லும். அது செல்வது நல்ல விஷயத்திற்கு செல்வதாக நீங்கள் மாற்றிக்கொண்டால் வெற்றியை தரும். ஆனால் பெரும்பாலும் எப்படியாவது பழைய விஷயத்தில் வென்றெடுக்க வேண்டும், அந்த போட்டி, பொறாமை, காம உணர்வு, இவற்றை இந்த விஷயங்களுக்காக இவற்றிற்காக ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால், தேவையில்லாத செலவு என்றால் அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அன்எக்ஸ்பெக்டட் கெயின்ஸ், சடன் கெயின்ஸ், திடீரென்று லாபத்தை ஏற்படுத்துவார். காரணம், அதே சமகாலத்தில் எட்டாம் இடத்துல கேது, சனி பகவான் மூன்றாம் நிலையில இருக்கும்போது இருப்பதும், அதே சமயத்துல அது மாற்றம், அதாவது அடுத்த ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருடம் கழித்து நடக்கும். அப்போது ஏழாம் இடத்திற்கு வருவது. இந்த காலகட்டத்தில உள்ளூர ஒரு குணம் ஒன்று வரும், அதாவது பழிவாங்கக்கூடிய அந்த மனம். அது மட்டுமல்லாமல் தந்திரம் படைத்தவர்களாக செவ்வாய் ராசியிலே உச்சம் பெறக்கூடிய நிலை. ஆகையினால் முரட்டுத்தனம். ஏன் செவ்வாய் மகர ராசியிலே உச்சம் பெற்றாலும் கூட அது சரியில்லை என்று சொல்வது, 11ஆம் இடத்திலே லாபத்திற்கு ஸ்தானத்திற்கும் செவ்வாய் தான் என்றாலும் கூட அது பாதகமாக அமைகிறது என்றால் அந்த முரட்டுத்தனமும் தந்திரமும் அந்த தந்திரத்தோடு கூடிய கொடூரமும் வருவதன் காரணமாக திடீர் வெற்றிகளை விபரீதமாக அதை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று இருக்கும்போது கட்டுப்பாடற்ற ஒரு இரக்கமற்ற ஒரு வஞ்ச நிலை, அதுவும் குறிப்பாக இந்த ஏழு சனி முடிந்தவுடன் இப்படி ஒரு கிரக அமைப்பு என்பது ஒரு முரட்டுத்தனத்தை நிறைத்துவிடும். ஆகையினால சுயநலவாதிகளாக இருப்பதிலே தவறில்லை, கஞ்சத்தனமாக இருப்பது தவறில்லை. ஆனால் இது இரண்டையும் மீறி நான் சொன்ன இந்த பழிவாங்கும் குணம், தந்திரம், இதனோடு கூட கொடூரம், திமிர், இவை சேரும் போது இந்த நிலைகள் லாபத்தை தந்துவிடும். அடுத்தவர்கள் எதிரிகளை அழித்துவிடக்கூடிய அந்த ஆற்றலை தருமானால் இந்த ஆற்றல் இருக்கிறது என்று தெரிய வைப்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த பதிவை உங்களுக்கு சூட்சமமாக தருகின்றேன். ஆகையினால உங்கள் நம்பிக்கைகளை துரோகம் செய்தவர்கள், உங்களுடைய நாணயத்தை பதம் பார்த்தவர்கள், உங்களுக்கு பிரச்சனை வரும்போது உங்களிடமிருந்து ஏதேனும் பிடுங்கி கொண்டு ஓடலாமா என்று பார்த்தவர்கள் கடந்த 7 சனி காலத்துல இந்த பிடுங்கி ஓடிய பிடுங்கிகள் கூட பரவாயில்லை. ஆனால் இந்த மகரத்தை சோதித்த அந்த எரிகிற கொல்லியில எண்ணெய் ஊற்றி அழகு பார்த்த ரசித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களை பழிவாங்கக்கூடிய குணம் என்பது இயற்கையில் வரும். அதற்கு ஆற்றல் இப்போது அசுரர்கள் இணைக்கும் அஸ்திரங்கள், அதைத்தான் சொல்கின்றேன். ஆனால் இதை நீங்கள் தேடும் நல்ல செய்தி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் போது இதை உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையினால் ஏற்பட்டது, பழையது மறப்பதே நல்லது, கர்ம வினையினால் நடந்தது என்று விட்டுவிட்டு உங்கள் நம்பிக்கையை தகர்த்த, அது மட்டுமல்ல துரோகத்தை செய்த இவர்களை மறந்து விடுங்கள், மன்னிக்க கூட தேவையில்லை. Best is yet to come. Rahu இரண்டாம் நிலை, ராசி 12 என்று பல நிலைகளிலே உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அதே சமயத்தில் ஏதோ ஒரு வகையிலே உங்களை வேகப்படுத்தி இது போன்று பழிவாங்கும் செயல்களை ஈடுபடுத்தி உங்களுடைய குணத்தை சிதைத்து விடாமல் இருப்பதற்கு தெய்வ நம்பிக்கையோடு யோகா தியான பயிற்சிகளோடு வெற்றியை தேடுங்கள். உல்லாசமாக இருப்பதற்கு, அதாவது உல்லாசம் என்றால் வாழ்நாள் முழுவதும் தெய்வ நம்பிக்கையோடு சந்தோஷமாக இருப்பதற்கான ஆற்றல் எவையோ அவற்றை சேமிப்பு செய்து உங்களிடம் ஒரு அஸ்திரம் இருக்கிறது என்று அந்த அஸ்திரத்தை உருவாக்குங்கள். எப்படி இன்று உலக நாடுகள் அணு ஆயுதத்தை தயார் செய்து வைத்து அணு ஆயுத நாடு என்று அடுத்த நாடுகள் பயப்படக்கூடிய இந்த அணு ஆயுத நாடு சொன்னால் கேட்கக்கூடிய நிலைக்கு வருகிறதோ, அப்படி ஒரு அணு ஆயுத நாட்டின் சக்தியை உங்களுக்கு அசுரர்கள் இணைக்கும் அஸ்திரங்கள் தரும். பிரபஞ்சத்தினுடைய இந்த காஸ்மிக் சீக்ரெட்டை புரிந்து அந்த கோபம் உடனடியாக செயல்படுவது என்ற செவ்வாய் உங்களுடைய ராசியில் உக்ரம் பெறும், உச்சம் பெறும் அந்த பண்பை குறைத்து சற்று யோகா தியானத்தோடு தெய்வ நம்பிக்கையோடு இருப்பது வெற்றிக்கான விஷயம். ஆசை தேவை, பேராசை வேண்டாம். நிதானத்தோடு இருந்து வெற்றியை நோக்கி செல்லுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த ரகசிய தகவலை தருகிறது. எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, ராசி மகரம் லக்னம் எதுவானாலும் இந்த பதிவு பொருந்தும். இந்த பதிவு பயனுள்ளது என்று நினைத்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருப்பதோடு இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.